இது உங்கள் DetectiveUlagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு இரண்டு இடம் ஒரே எழுத்து. வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். இங்க கொடுக்கப்பட்டுள்ள நான்கு எழுத்து சொல்லில் இரண்டு எழுத்து விடுபட்டு இருக்கு. அந்த இரண்டு இடத்திலையும் ஒரே எழுத்தை கொண்டு நிரப்பி சரியான சொல்லை 5 வினாடிகளுக்குள் கண்டுபிடிக்க வேண்டும். விளையாட தயாரா? சரியான எழுத்து வி, விரைவில். சரியான எழுத்து இன், மன்னன். சரியான எழுத்து சி, சிவகாசி. சரியான எழுத்து தி, அதிபதி. சரியான எழுத்து வ, வடிவம். சரியான எழுத்து ப, பண்பலை. சரியான எழுத்து ச, சராசரி. சரியான எழுத்து தி, நீதிபதி. சரியான எழுத்து இம், கம்பம்.
சரியான எழுத்து.
கு குரங்கு.
சரியான எழுத்து.
நி நிதிநிலை.
சரியான எழுத்து.
ச சலசல.
சரியான எழுத்து.
க கண்கள்.
சரியான எழுத்து.
கு குறுகுறு.
சரியான எழுத்து.
இம் சிம்மம்.
சரியான எழுத்து.
த தந்தம்.
சரியான எழுத்து.
க கற்கள்.
சரியான எழுத்து.
டு சடுகுடு.
சரியான எழுத்து.
க கடகம்.
சரியான எழுத்து.
ப படபட.
சரியான எழுத்து.
து துரு துரு.
சரியான எழுத்து.
நி துணிமணி.
சரியான எழுத்து.
சு பிசு பிசு.
சரியான எழுத்து.
இம் கும்பம்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்க போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.